வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 13/8/2024 செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். அன்பையும் கருணையும் கொண்ட மனிதன் அதை உணர்ந்து தன் வாழ்விலும் செயலிலும் பின்பற்றி வாழ்வதுவே இறை வழிபாடாகும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். கடவுள்தான் அனைத்தையும் படைத்தான் என்றேன், கண்காத மூக்கு வைத்து கதைகள் சொன்னேன், கடவுள் என்ற கற்சிலை அறைக்குள் வைத்து கதவடைத்து பூட்டியும் வைத்தேன், பின் அந்த கடவுளுக்கு பசி தீர்க்க பால் நெய் தேங்காய் பல வகைகள் படைத்தேன். ஆனால் கடவுள் என்ற நிலை உணர்ந்தபோது என் செய்கையெல்லாம் கண்டுகொண்டேன் சிறுபிள்ளை விளையாட்டாக என்று ஒரு பாடல் சொல்லியிருக்காரு. இன்னொரு பாடல்ல, இறை உணர்ந்து அறமாற்றி எல்லோரும் வாழ்ந்தால் ஏழ்மை ஏது, பஞ்சமா பாவங்கள் ஏது, குறையறிவால் எழுகின்ற குற்றங்கள் ஏது, கோவில்கள் அனைத்தும் தவம் பயில தத்துவங்கள் கற்க முறையாக திருந்திய நாள் கலாச்சாலைகளாம் மொழி நாடு பொருள் துறையில் பகை பிணக்கு அச்சம் போர் இவை ஏது, சிறைச்சாலை விலங்கினங்களுக்கு கூட வேண்டாம், சிந்தனையும் சிக்கனமும் சீர்திருப்பும் ஏற்போம் என்று சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, செயல் பேச்சு இரண்டுக்கும் என்ன மூலம் சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்தால் செயல்களெல்லாம் சிவபூஜையாகும் தேர்வும் சிறு தெய்வம் சிலை மந்திரம் பொருள் வெற்றிக்கே என்று சுவாமிஜி நமக்கு இந்த மூன்று பாடல் கொடுத்திருக்காங்க. சுவாமி என்ன சொல்றாங்க, அன்பையும் கருணையும் கொண்ட மனிதன் அதை உணர்ந்து தன் வாழ்விலும் செயலிலும் பின்பற்றி வாழ்வதுவே இறை வழிபாடு ஆகும் என்று சொல்றாங்க. பக்தி மார்க்கம் ஞான மார்க்கம் என்று ரெண்டு இருக்கு. இந்த பக்தி மார்க்கம் என்பது குழந்தை பிராயத்துல உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து அந்த குழந்தைகளுக்கு அவர்களிடம் இருக்கக்கூடிய 7 விதமான சம்பத்துக்கள்ல 16 அடிப்படை காரணங்களால மாற்றங்கள் இருக்கிறத உணர்ந்தாங்க. ஒவ்வொரு காரணத்தினாலும் 16 அடிப்படை காரணங்களால ஒவ்வொரு மனிதருக்கும் கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பல ஆராய்ச்சி, பழக்கம் வழக்கம், ஒழுக்கம் என்ற இந்த 16 அடிப்படை காரணங்களால ஒவ்வொரு காரணங்களாலும் கருவமைப்பால அவங்களுக்கு 7 சம்பத்துக்கள்ல மாற்றம், உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம் என்ற இந்த 7 சம்பத்துக்கள்ல மாற்றங்கள் இருக்கிறத உணர்ந்த உண்மை உணர்ந்த மகான்கள் இன்ட்யூஷனாக இறை உணர்ந்து அன்பும் கருணையுமாக தனக்கும் பிறருக்கும் நன்மை தரத்தக்க ஒரு எண்ணம், சொல், செயலை பயன்படுத்தி வாழ்ந்த அத்துணை மகான்களும் தோற்றுவிட்டதுதான் இது பக்தி மார்க்கம். உணர்வு தெரிஞ்ச நாள்ல பக்தி மார்க்கத்துல உருவங்களை அமைக்கிறாங்க. இந்த 7 விதமான சம்பத்துக்கள் நிறைவு பெறுவதற்காக அந்த உருவங்கள் அமைக்கப்படுகிறது. அது மந்திரம், எந்திரம், தந்திரம் என்ற அடிப்படையில ஒரு தகடு, அதற்கான ஒரு உருவ அமைப்பு, அதற்கு மந்திர உச்சாடனம். இதை செய்து நாம கோவில்ல பிரதிஷ்டை பண்றோம். அப்ப இது உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து நாம அந்த ஆலய வழிபாட்டுல ஈடுபடும் போது அந்த குழந்தை பிராயத்துல நமக்கு ஒரு பயபக்தி ஏற்படும். நம்மளை நம்ம ஒழுக்க சீலராக அந்த தெய்வீக தன்மையோடு அன்பும் கருணையுமாக மாற்றிக்கொண்டு குழந்தை பிராயத்திலிருந்தே அதற்கு அவர்களுக்கு ஒரு தெய்வீக தன்மையை அன்பும் கருணையும் உண்டு பண்ணுவதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த பக்தி மார்க்கம். பக்தி மார்க்கத்துல ஒரு பருவமடைகிற வரையிலும் 14 வயது வரையிலும் அந்த ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் வளர்ந்து வரக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல இந்த பக்தி மார்க்கத்துல இருக்கிறத பத்தி பரவாயில்ல. அதன் பிறகு பருவமடைந்ததுக்கு அப்புறம் பெண்களும் 14 வயது நிரம்பியதுக்கு பிறகு ஆண்களும் இந்த உயிருக்கு மனதுக்கு அறிவுக்கு உண்டான இந்த பயிற்சிகளை சிறப்பாக அவங்க எடுத்துக்கொண்டு வாழும்போது இந்த இறையத்து தன்மையான அன்பும் கருணையும் அவர்களுக்குள்ள குடிகொள்ளும். ஒரு சாதாரணமா ஒரு படிப்பே எடுத்துக்கிட்டோம்னா கூட LKG, அப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கும் பேபி கிளாஸ்னு ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு, UKG, first standard, இப்படியே ஒரு 5th முடிச்சுட்டு அதன் பிறகு 8th, அதன் பிறகு 10th, +1 +2, அதன் பிறகு உங்களுக்கு ஹையர் ஸ்டடீஸ் எல்லாம் போறாங்க. இப்படி படிப்படியா உயர்ந்து தங்களை அறிவாட்சி தரத்துல உயர்த்தி கொண்டு நல்ல முழுமை பெற்று அதன் பிறகு தன்னுடைய சிறப்பான ஒரு பணியை செய்ய துவங்குறாங்க. இது நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த ஒண்ணு. நான் இது ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து நாம பருவமடைகிற வரலும் பெண்களும் 14 வயது நிரம்புற வரலும் ஆண்களுக்கும் இந்த முழுமையான சாமிஜியினுடைய மனவளக்கலை பயிற்சியான எளிய முறை உடற்பயிற்சியும் ஒழுக்க பண்பாட்டுக்கான அந்த முழுமையான அந்த அறிவாட்சி தரத்துக்கான பயிற்சி ரெண்டு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். அவங்க தங்களை வாழ்வுல முழுமைப்படுத்தி கொண்டு அன்பும் கருணையுமாக வாழலாம். அதே போல அந்த பருவமடைந்ததுக்கு பிறகு பெண்களுக்கும் 14 வயது நிரம்பிய ஆண்களுக்கும் இந்த உயிருக்கு மனதுக்கு அறிவுக்கு உண்டான அந்த 3 பயிற்சிகளையும் பெற்று வாழும்போது நான் யார் என்ற உணர்வோடு வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.